இருபத்தி நான்காம் தேதி உங்களது பொன்னான வாக்குகளை சிபிஐ கட்சி முன்னிறுத்தி இருக்கிற இந்த தொகுதியுடைய வேட்பாளர் நிஜா முஹன் அவர்களுக்கு நீங்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடும் பணிவோடும் கேட்டுக் கொள்ளுகிறோம் அன்பிற்குரிய பெருமக்களே கட்சியை பற்றி உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இந்த தேசத்திலே நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறாய் இந்த தேசத்திலே மதவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறாய் இந்த தேசத்திலே ஊழலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற இந்த தேசத்திலே அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற ஒரு தேசிய அரசியல் பெரிய இயக்கம் எஸ்இபிஐ அன்பிற்குரிய இந்த தேசம் ஒரு ஆபத்தில் சிக்கி இருக்கிற இந்த கால சூழலில் இந்த தேசம் சந்திக்க போகிற இந்த பொது தேர்தலில் இந்த தேசத்திலே ஒரு மாற்றம் உருவாக்கப்பட வேண்டும் இந்த தேசத்திலே ஒரு போராடுகிற ஒரு அரசியல் பெரிய இயக்கம் வரம்பெற்றாக வேண்டும் இந்த தேசத்திலே மக்களுக்காக போராடுகிற ஒரு போராளி வெற்றி பெற்றாக வேண்டும் இந்த காலத்தினுடைய கட்டாயம் இந்த ஆட்சி அதிகாரத்தை கற்று புகைப்பற்று வருவதற்கு மதவரி சக்திகள் நரேந்திர மோடியினுடைய தலைமையிலான மதவரி சக்திகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அன்றிற்குரிய பெருமக்களே எஸ்டிபிஐ கட்சிக்கு நீங்கள் அளிக்கப் போகிற வாக்கு மதவரி சக்திகளுக்கு அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கிற வாக்காக அமையும் மதவரி சக்திகளை தகர்க்கிற வாக்காக அமையும் மதவரி சக்திகளுக்கு சம்ம தேடி கொடுக்கிற வாக்காக அமையும் என்பதை நீங்கள் வலதலை கொண்டு அன்பிற்குரிய பெருமக்களே ஒரு நல்லவருக்கு வாக்களியுங்கள் உங்கள் என்னோரிடத்தில் நான் கேட்டுக்கொள்வது யாருக்கு வாக்களிப்பது ஜெயிக்கிற வாக்களுக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்று நீங்கள் அழைத்து விடாதீர்கள் யார் ஜெயிப்பார் என்பது அல்ல யார் வெற்றி பெறப் போகிறார் என்பது முக்கியமல்ல நமது வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் தான் இறைவன் நாடினால் நமது வேட்பாளர் வடசெல்லை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக இந்த தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினராக அவர் நிச்சயம் தேர்ந்தெடுக்கப்படுவார் வாய்ப்பு இருக்கிறது பெருமாளியான மக்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் இஸ்லாமிய பெருங்குடி மக்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் சிறுபான்மை சமூக மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற வேட்பாளர் மீனவ சமுதாய மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற வேட்பாளர் தலித் மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற வேட்பாளர் தொழிலாளர் வர்க்கத்தினுடைய ஆதரவை பெற்றிருக்கிற அரசியல் பெரிய இயக்கம் எனவே இந்த தேர்தலிலே எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த வேட்பாளர் நிச்சயமாக இரவு நாடுகளாக வெற்றி பெறுவார் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற போது இந்த தேசத்திலே மதவாத சக்திகளுக்கு எதிராக போராடுகிற போராளியாக இந்த வரசன்மை தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதி இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிஜாமுசீதன் அவர்கள் இருப்பார் என்கிற உறுதியினை இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு நாங்கள் தருகிறோம் அன்பிற்குரிய பெருமக்களே நாம் நல்லவர்கள் நாம் நல்லவர்கள் நமது வாக்குகள் ஒரு நல்லவனுக்கு கமைய வேண்டும் நாம் ஒரு நல்லவனுக்கு வாக்களிக்க வேண்டும் நாம் அழைக்கிற வாக்குகளின் காரணத்தினால் ஒரு கோடைக்காரன் இந்த தேசத்திலே மக்கள் பிரதிநிதியாக வந்துவிடக் கூடாது ஒரு ஊழல் பேர்வழி ஒரு ஊழல் புரிச்சாலி இந்த தேசத்திலே ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதை நீங்கள் கவனத்தினை கொள்ள வேண்டும் எனவே அன்பிற்குரிய பெருமக்களே இந்த விடனை நாடாளுமன்ற தொகுதியிலே நீங்கள் அளிக்கப் போகிற வாக்கு இந்த தேசமே திரும்பி பார்க்கிற வாக்காக அமைய வேண்டும் பொதுவாக வாக்கு என்பது மக்களாக நாம் சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம் போகிற வாக்குதான் வருகிற ஐந்து வருட காலம் இந்த தேசத்தை ஆற்றலை ஆளுகிற உரிமையை இந்த ஆட்சியாளர்களுக்கு தரப்போகிறது எனவே நமது வாக்குகளை ஆயிரத்துக்கோ இரண்டாயிரத்திற்கோ நீங்கள் வெற்றி விடாதீர்கள் நமது வாக்குகள் வலிமையான ஆயுதம் இந்த தேசத்தினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவே அன்பிற்குரிய பெருமக்களே நமது வாக்குகளை நாம் சிந்தித்து பார்த்து ஒரு நல்லவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு தூய்மையான ஒரு பேர் ஒரு தூய்மையான ஒரு அரசியல் பெரிய இயக்கம்

வெற்றி பெற வேண்டுமா என்பதை நீங்கள் அன்பு கூர்ந்து நீங்கள் சிந்தித்த பார்த்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நான்காம் தேதி நமது சின்ன ஆட்டோ சின்னத்திற்கு ஆட்டோ சின்னத்திற்கு நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் உங்களது உறவினர்கள் உங்களது நண்பர்கள் உங்கள் அக்கம் பக்கத்துக்காரர்கள் உங்களது சொந்தக்காரர்கள் அனைவர்களுடைய வாக்குகளையும் நாம் ஒன்று சேர்த்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே ஒரு புரட்சிகரமான வேட்பாளர் இந்த தொகுதியில வெற்றி பெற்றார் என்கிற வரலாற்று பதிவு நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இல்லாமல் இறைவன் அத்தக வாக்கு நமக்கு தந்தல்வானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையிலை முடித்துக் கொள்ளுகிறேன் சட்டம் கேட்டு சொல்லுங்க நமது நாட்டு நமது வாக்கு நமது சின்னம் நமது சின்னம்